இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk. நம்ம Lucky Silk எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கரத்துக்கும் டவுனுக்கும் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. ஓகே, இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். அதாவது சந்திரிகா காட்டன். இப்போ சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அது போக வந்து ரம்ஜான் வேற சீசன் இருக்கு. இன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லாமே வந்து போடுற போலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு சந்திரிகா காட்டன்ல ஃபுல்லாமே ஹேண்ட்லூம் காட்டன் தான் போட போறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு காட்டன் சொல்லலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல்லாமே மீனா ஒர்க்கோட அழகான காட்டன். அது போக ஆஹ் உங்களுக்கு காதி காட்டனும் இருக்கு, லினன் காட்டனும் இருக்கு. எல்லாமே ஆஃபர்ல போட போறோம். காதி அண்ட் லினன் காட்டன் எல்லாம் மிக்ஸில் போட போறேன். உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். ரொம்ப சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு பீஸோ ரெண்டு பீஸ் மூணு பீஸ் எடுக்கிற வரை ஷிப்பிங் வரும். உங்களுக்கு ஐம்பது ரூபா உங்களுக்கு நான் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, இது ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு உங்களுக்கு சந்திரிகா காட்டன் தான் கொடுக்க போறேன். வீவிங் காட்டன். நீங்க ஒரு பார்ட்டி வேருக்கு வேர் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு காட்டன், கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். இதுவுமே உங்களுக்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் உள்ளது. அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு காட்டன் சொல்லலாம். வாங்க வீடியோல போய் ஒவ்வொரு சாரி இப்போ டக்கு டக்குன்னு பார்த்தால மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பருக்கு எது வேணுமோ ஸ்கிரீன் ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. ஓகேன்னு சொன்னோன்னா கீழே இருக்கிற ஜிபே நம்பர்ல பே பண்ணிட்டு ஸ்கிரீன் ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு மட்டும் போட்டுருங்க. அவ்வளவுதான். ஈஸியான ப்ரொசீஜர் தான். உங்க வீட்டுக்கு ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்ல எஸ்டி எஸ்டி கொரியர்ல வீட்டுக்கு பார்சல் வந்துடும். வாங்க வீட்டுல போய் ஒரு சரியா டக்கு டக்குன்னு பார்த்து பாருங்க. ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க. அதாவது உங்களுக்கு சந்திரிகா காட்டன்ல செம ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு டிசைனு. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு லுக்கே சூப்பரா இருக்கும். மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. பியூர் டிஷ்யூல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஜக்கார்டு பிளவுஸோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. எல்லாமே லைட் வெயிட் காட்டன். எல்லாமே நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர் வேர் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு காட்டன் சொல்லலாம். ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு லைட் ஒரு ஜோதிகா பிங்க். இங்க பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. முந்தானி பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு சாரி. இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு டிசைன் செல்ஃப் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ், பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஜக்கார்டு பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ரேட் வைஸ் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் சிக்ஸ் நைன்டி ஃபைவ் பொறுத்துறேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸ்பீக்கர் பண்ணிக்கோமா. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு எல்லோ கலர் தான். ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. சந்திரிகா காட்டன் ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு மாடல் டைப்ல உள்ள காட்டன் இது. அதனால மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிடிக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதுல உள்ள டிசைன்ஸ் ஒவ்வொன்றா உங்களுக்கு ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம கியூட்டான ஒரு அழகான ஒரு கலரு பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ ஒரு கியூட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஒரு லைட் வெயிட்டா கட்டணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரி நீங்க புக் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இந்த பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்தா இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு செக்குடுல கொடுத்துருக்காங்க.
பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இந்த அப்படி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு saree. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன். இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஜோதிகா பிங்க்ல என்ன அழகா இருக்கு பாருங்க. அந்த செக்குடு பேட்டர்ன் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஒரு ஃபேன்சி பேட்டர்னு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர்ல ஜக்கார்ட்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்தது பாருங்க, ஆல் செல்ஃப் ஜக்கார்டுல. இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன் உங்களுக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு பல்லு. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு ஜக்கார்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே அழகா இருக்கும். எல்லாமே வீவிங் காட்டன் எல்லாமே. எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது கிடையாது, பிரிண்ட்டும் அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே வீவிங் காட்டன் தான் எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு காட்டனு. இங்க பாருங்க, ஃபுல்லாமே சாண்டில் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு காட்டனு. இதுவுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. கோல்டன்லேயே பல்லு கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துருது. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்பவே ஃபேன்சி டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு கலெக்ஷனு. பாருங்க அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ ஒரு கியூட்டான ஒரு கலர். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேன்சி கலரு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸும் அதுலயே ஜக்கார்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு அழகான ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். ஃபுல்லாமே மேங்கோல ஒரு அழகான ஒரு ராமர் கிரீன் கலர் காம்பினேஷன் இது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டபுள் ஷேட் கலர்ல உள்ள சூப்பரான ஒரு saree. இந்தா, எல்லாமே சூப்பரா இருக்கும். அந்த கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த ஷைனிங் லுக்கு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம பாக்குறது எல்லாமே சந்திரிகா காட்டன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு different different collection, different different designs உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். மிக்க மிக்கமா பாருங்கம்மா, இது ஒரு டிசைன் பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம அழகான டிசைன்மா, சான்ஸே இல்லை. இங்க பாருங்க எவ்வளவு க்ளோஸ் அப்லயே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த டிசைன்ஸோட பேட்டர்ன் பாருங்க எவ்வளவு ஃபினிஷிங். இந்த ரேட்டுக்கு, அதாவது சிக்ஸ் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் கொடுக்க முடியாது. அவ்வளோக்குள்ள ஒரு அழகான ஒரு கியூட்டான ஒரு saree, finishing saree. அதை வெயிட்டுங்கிறது பாத்தீங்கன்னா சுத்தமாவே இருக்காது. அதுதான் காட்டனு. இப்போ சம்மர் வந்துருச்சு. மேக்ஸிமம் எல்லாருமே இந்த காட்டன் கண்டிப்பா நீங்க வேர் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த saree நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கிரீன்ல ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்ல கொஞ்சம் ட்ரெண்டிங்கான மாடல் எல்லாமே பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு கிரீன் கலர்ல பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க ஃபுல்லாமே. இது வந்து சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துரும். இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். சித்தார்த்து மாந்தி பருமா தோவன் திருவாண்டு இந்தா சித்தார்த்து எடுத்து கூட இருக்கிறத இந்தா அந்த கேட்லாக் இருக்கு. இதா சூப்பரா இருக்கு. டிசைன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பரா இருக்கும். சித்தார்த்து இருக்குல்ல எனக்கு இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைனு, செம கியூட்டா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு செக்குடு இல்ல சாண்டல்ல அழகான செக்குடு டைப்ல இருக்கு. சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு டிசைனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க, சாண்டல் வித் அழகான ஒரு காஃபி ப்ரௌனு. அது ஒரே டிசைன் எடுத்து வச்சிருக்கீங்க. அதுல போனா, இந்தா. ஆமா குழுங்குங்க. இந்த இது ஒண்ணு இருக்கு பாருங்க. இது ஒரு சூப்பரான செக்குடு பேட்டர்ன்ல வரும். இது ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. இந்தா எப்படி இருக்கு பாருங்க. ஃபினிஷிங்கே ஒரு சூப்பரா இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அதுலயே பாருங்க அழகான ஒரு பிங்க் வித் ப்ளூ கலரு. கடை கடைக்கு இருக்குமா இருக்கு. இந்தா சூப்பரா இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலர் ஷேட்ல டிஃப்ரெண்டா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா எப்படி இருக்கு பாருங்க. இது சூப்பரான ஒரு டிசைனு. இதுல ஒரு பாருங்க ப்ளூ கலர் இருக்கு. இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரிச் பல்லுவோட. அதுவும் இந்த ரேட்டுக்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கண்டிப்பா கிடைக்காது. சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. இப்ப அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பேரட் கிரீனுக்கு நல்ல ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இந்த சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சான்ஸே இல்ல, ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபுல்லாமே புட்டா போட்டு ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. எல்லாமே யூனிக்கா இருக்கும். அடுத்தது பாருங்க ஒரு லைட் கலரு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. எப்படி இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு, வித்தியாசமான ஒரு பேட்டர்னு. இது பாருங்க அழகான ஆஷ் கலரு. ஆஷ் கலருக்கு அழகான ஒரு பார்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்காங்க. சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு, நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலருக்கு சூப்பரான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான டிஷ்யூ பார்டர்ல ரொம்ப டீசென்டான லுக்ல. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஜக்கார்டு பிளவுஸ் தான் வரும். பார்டர் என்ன கலர் வருதோ சேம் அதே மாதிரி கலர் தான் உங்களுக்கு ஜக்கார்டு பிளவுஸ் வர கொடுத்துருக்காங்க.
அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா காதி காட்டன் லினன் காட்டன் தான் பார்க்க போறோமே. அதுவுமே ரேட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் போட்டுறேன். நீங்க அது ரெண்டு சேர் எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் முதற்கொண்டு உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். ஒரு சேர் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ வராது. ரெண்டு சேர் எடுங்க, உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். வாங்க வீடியோ அந்த சேரீ ஒன்றா நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கம்மா, அழகான ஒரு காதி காட்டன்ல பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. குவாலிட்டி செம்ம சூப்பரா இருக்கும். இது கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்காக போட்டு தரேன். இதெல்லாம் நீங்க டெய்லி வேருக்கு, சம்மருக்கு இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு லைட் வெயிட் சாரினே சொல்லலாம். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு collection. Two ninety five chance இல்ல, வித் பிளவுஸோட ஒரு அழகான ஒரு சாரி பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பீச் கலரு. சீக்கிரம் போட மாட்டேன் டக்குன்னு. இந்தா இது பாருங்க, அழகான ஒரு சூப்பரான ஒரு கலரு, டிஃப்ரெண்டா இருக்கும். ஃபுல்லாமே பெரிய ஃப்ளவர் போட்டு ஒரு கியூட்டான ஒரு டிசைன். இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே லைட் ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. இது எல்லாமே டூ நைன்டி ஃபைவ் வரும். ரெண்டு சேர் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். அது உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு அஹ், காதியில வந்து சூப்பரான ஒரு சில்க்கு, ரொம்ப சூப்பரான ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரி. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பாருங்க, இந்த அழகான ஒரு கலர். இங்க பாருங்க, டிஃப்ரெண்டான டிசைனு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கியூட்டான ஒரு மெரூன் கலர்ல ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அடுத்தது கிரீம் கலர் இருக்கு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு பிஸ்கட் கலரு. இதுல வர கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, காதிலே பாருங்க கிரீன் கலரு. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன் கவர் போட்டுட்டு இருக்குமா, வந்துரும் வந்துரும். ஒரு சூப்பரான ஒரு கலரு. அடுத்தது பாருங்க, லைட் ப்ளூ கலரு. சூப்பரான ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு. சான்ஸே இல்லை, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைட் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. செம அழகான ஒரு சாரி, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. அழகான ஒரு ஒரு நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இந்த ஃப்ளவர் வந்து பாத்தீங்கன்னா பாக்கி எதுலையுமே இந்த மாதிரி பிக் ஃப்ளவர் வராது. ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்ப ஹை லுக்காவும் இருக்கு வேர் பண்றதுக்கு. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ்ங்கிறது இன்னைக்கு சாதாரண ஒரு ரேட்டு தான். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு சூப்பரான ஒரு சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த டிசைன் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு ப்ளூ கலர்ல. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு காஃபி ப்ரௌன் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கு காஃபி ப்ரௌனு. சான்ஸே இல்ல. ஜெசே முப்பத்தாறு தொண்ணூத்தஞ்சு போட்டுவிட்டுரு டிமன் காணா. இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு மயில் கலர்ல ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இந்தா ஒரு சூப்பரான ஒரு saree ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பரா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு டூ நைன்டி ஃபைவ் போட்டுருக்கேன், சிக்ஸ் நைன்டி ஃபைவ் போட்டுருக்கேன். எல்லாமே shipping free. Six ninety five உள்ளது ஒரு பீஸ் எடுத்தாலும் ஷிப்பிங் ஃப்ரீ ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். டூ நைன்டி ஃபைவ் உள்ளது ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயா.